ஒருவேளை ஒரு தொழிலதிபரோட பொண்ணா இருந்து இல்ல பல முன்னணி நடிகர் மாதிரி பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு முன்னணி நடிகரோட பொண்ணா இருந்திருந்தா இந்த முன்னணி நடிகர்கள் திருமணத்தை அட்டன் பண்ணிருப்பாங்களோ என்னவோ அப்படின்னு தான் நடிகர் kingkong திருமணத்துக்கு வராத பிரபலங்கள் பத்தி சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. முதலமைச்சரை விடவா இவங்களா பிஸியா இருந்துட போறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. முழுமையா பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் வழக்கம் போல இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னோட பாடலுக்கு தன்னிடம் வந்து காப்பு உரிமை வாங்காம இப்படி பதிவிட்டுட்டாங்க அப்படின்னு வனிதா அவர்களோட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படத்துக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்க. முழுமையா பார்க்கலாமா? நடிகர் kingkong அவர்கள் வந்து காமெடி நடிகரா தான் தமிழ் சினிமால அறிமுகமாகி நடிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரோட ஸ்பெஷலா கருதப்படுறதே இவரோட கம்மியான அந்த உயரம் தான். உயர குறைவு ஒரு குறைவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய திரைப்படங்கள்லயும் முன்னணி நடிகர்கள் கூட எல்லாம் இவர் வந்து நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா பிரபல நடிகர்களான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் இவங்கெல்லாம் கூட நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து திருமணமாகி மூன்று பிள்ளைகள் வந்து இருக்காங்க. இரண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பையன். அதுல மூத்த மகளுக்கு தான் திருமணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாரு. இந்த திருமணத்துக்காகவே கடந்த சில மாதங்களாவே மும்முரமா நிறைய வேலைகளும் பார்த்துட்டு இருந்தாரு. அதுவும் நிறைய பிரபலங்களுக்கு வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சாரு அப்படின்னே சொல்லலாம். அப்படிதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அப்புறம் உலக நாயகன் கமலஹாசன் மற்றும் முன்னணி நடிகர்களான கார்த்திக், சூர்யா போன்ற எல்லாருக்குமே வந்து இவர் போய் பத்திரிக்கை வச்சாருங்க. விஜய் சேதுபதிக்குமே போய் வச்சாரு. விஜய் சேதுபதி இவர் கூட சேர்ந்து முட்டி போட்டுக்கிட்டே பத்திரிக்கை வாங்கின பிக்சர்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவும் வைரலா இருந்தது. திருமணத்துக்கு யாரும் கலந்துக்கல அப்படின்னாலும் காலையில திருமணம், மாலை வந்து ரிசப்ஷன் வச்சிருந்தாங்க. ரிசப்ஷனுக்கு பல பிரபலங்களும் வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அரசியல் பிரபலங்கள் அத்தனை பேருமே வந்திருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாங்க. அவர்களை தொடர்ந்துட்டு இன்னும் நிறைய அரசியல் தலைவர்கள் வந்திருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பிரபல அரசியல்வாதிகள் முத கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் வருவாரு, கமலஹாசன் வருவாரு, முன்னணி நடிகர்களான விஜய் சேதுபதி, சூர்யா மற்றும் கார்த்திக் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவங்க வராதது ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் இது ஒரு சர்ச்சையாகிருக்கு. ஒருவேளை இவங்க அம்பானி வீட்டுல ஒரு பொண்ணு கல்யாணம்னா வந்திருப்பாங்க போல இருக்கு, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய நடிகரோட பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா வந்திருப்பாங்க போல இருக்குன்னு பல பேருமே வந்து இவங்க வராததை பத்தி ஒரு குற்றம் சாட்டிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கிழமா இருக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வனிதா அவர்கள் ஒரு திரைப்படத்தை நடிச்சு இயக்கி அதை வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு ஒரு புதிதா வந்து ஒரு சிக்கல் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்துல ராபர்ட் மற்றும் வனிதா அவர்கள் தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு பாட்டு வந்து ஒன்னு இடம்பெறும், ராத்திரி சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாட்டை இசைஞானி இளையராஜா அவர்களோட பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து என்கிட்ட எந்த ஒரு காப்பு உரிமையும் அவங்க வாங்கவே இல்லை, என்கிட்ட ஒரு டாட் கூட விஷயத்த வந்து சொல்லவே இல்லை, என் பாட்டை வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இது ஒரு முக்கியமான வழக்கு பதிவா கருதப்பட்டு இப்ப திங்கட்கிழமை இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி இந்த திரைப்படத்துக்காக வனிதா அவர்கள் வந்து நிறைய ப்ரொமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இசைஞானி இளையராஜா அவர்கள் காப்புரிமை கேட்டு வழக்கு பதிவு பண்ணது ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷனா போயிடுச்சு அப்படின்ற மாதிரியுமே இணையத்துல இணையவாசிகள் அவங்களோட கருத்துக்களை வழக்கம் போல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து என்னடா இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பல பேரோட யோசனையாவுமே இருக்கு. இதை பத்தியும் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.